Hi friends, railway துறை அறிவித்த technician grade one grade three அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதை பற்றின விவரங்களை பார்க்கலாம். அதாவது ரயில்வே டெக்னீஷியன் இந்த கிரேட் ஒன் கிரேட் த்ரீ இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா கடந்த மார்ச் மாதம், சரிங்களா, ஒன்பதாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ தான் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கரெக்ஷன் டேட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சுது. சரிங்களா? இதுதான் வந்து இந்த ரயில்வே டெக்னீஷியன் ஜாப்க்கான இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் அந்த டேட் விவரங்கள். ஓகேங்களா? இப்போ இது முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினெட்டு இது லாஸ்ட் ப்ராசஸ், அதாவது கரெக்ஷன் டேட்டு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரயில்வே போர்டுலேருந்து புதுசாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து ரிவைஸ் பண்ணதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய நோட்டிஃபிகேஷன், இது வந்து பழைய நோட்டிஃபிகேஷன். சரிங்களா? இது வந்து ஃபுல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். இது வந்து ஓல்டு நோட்டிஃபிகேஷன். இதில் வந்து பாருங்கள், வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னல் அதுக்கு வந்து பாருங்கள் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. அப்புறம் டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கு வந்து பாருங்கள் எட்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஓல்டு நோட்டிஃபிகேஷன். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஜோன் வைஸ் வந்து வேக்கன்சின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஜோன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஜோன் வைஸ் வந்து வேக்கன்சி. அகமதாபாத் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு எட்நூற்றி முப்பத்தி மூணு வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம சென்னை டீட்டெயில்ஸ் இருக்குது பாருங்கள். மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு நோட்டிஃபிகேஷனில் ஒரு பதினெட்டு கேட்டகரி தான் வந்து அவங்க ஜாபே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பதினெட்டு கேட்டகரி. இது நம்ம சென்னை ஜோனுக்கான வேக்கன்சி. சென்னை ஜோனை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னல் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தெட்டு வேக்கன்சியும், டெக்னீஷியன் கிரேட் த்ரீ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தஞ்சு வேக்கன்சியும், மொத்தம் சென்னைக்கு மட்டுமே எட்நூற்றி முப்பத்தி மூணு வேகன்சின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸ் சொல்லியிருந்தாங்க. யூஆருக்கு முந்நூற்றி முப்பத்தாறு வேக்க முந்நூற்றி நாற்பத்தாறு வேகன்சி, எஸ்சிக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு வேகன்சி, எஸ்டிக்கு அறுபத்தாறு வேகன்சி, ஓபிசிக்கு இரநூறு வேகன்சி, எக்கனாமிக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது வேகன்சின்னு சொல்லிட்டு அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸும் சொல்லியிருந்தாங்க. மொத்தம் ஒரு எட்நூற்றி முப்பத்தி மூணு வேகன்சி, அதாவது இதில் இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ் தவிர்த்து. ஓகேங்களா? இவ்வளோ வேகன்சி சொல்லியிருந்தாங்க. இப்போது இதுக்கான கல்வி தகுதியுமே இதில் சொல்லியிருந்தாங்க அந்த பதினெட்டு கேட்டகரிக்குமே. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கல்வி தகுதி. அதாவது இங்கே பாருங்கள், டெக்னீஷியன் கிரேட் ஒன் என்னென்ன போஸ்ட் இருக்குது, அந்த போஸ்ட்டு வந்து அதுக்கான கல்வி தகுதி என்ன, அதுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்டு என்ன, அப்புறம் டிசேபிலிட்டி கேட்டகரின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து இந்த அன்னச்சர் ஏழு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் பதினெட்டு கேட்டகரி இல்லையா? அங்கே பாருங்கள், கேட்டகரி ஒன்னில் ஸ்டார்ட் ஆகிடும், ஸ்டார்ட் ஆகிட்டு கேட்டகரி பதினெட்டு வரைக்கும் இருக்கும். பாருங்க, கேட்டகரி பதினெட்டு. ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்குமே அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்டு, டிசேபிலிட்டி கேட்டகரி, அப்புறம் எல்லாமே சொல்லியிருந்தாங்க கரெக்டாக வந்து. ஓகேங்களா? இதில் வந்து சொல்லுங்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருக்கணும், அதெல்லாம் நேஷ்னல் லெவல் ஸ்டேட் லெவலில் முடிச்சிருக்கணும் அவங்க கேட்ட ஃபீல்டில். ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு டைரெக்டாக அப்ரெண்டிஸ்ஷிப் கோர்ஸ் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேட்டகரிக்குமே அந்த கல்வி தகுதி பற்றி தெளிவாக சொல்லியிருந்தாங்க. நம்ம டீட்டெயில்டாக நோட்டிஃபிகேஷன் வீடியோவை பார்த்துருந்தோம். அதை பார்க்காதவங்க அதுக்கான லிங்க் தரேன், அதை செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த புது நோட்டிஃபிகேஷன் வந்து பாருங்கள். இப்போ வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்யூர்மெண்ட் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் இது சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த ஓல்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேகன்சி வந்து நம்ம சொல்லியிருந்தோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கேட்டகரிக்கு வந்து சொல்லியிருந்தோம், ஓகேங்களா, அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு இப்போது ஒர்க் ஷாப் அண்டு பியூஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குமே இருபத்தி ரெண்டு கேட்டகரி வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வேகன்சி வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது நாற்பத்தெட்டு கேட்டகரி. இப்போ ஃபஸ்ட்டு பழையசு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கேட்டகரி இல்லையா, புதுசு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேட்டகரி. பதினெட்டு இருபத்தி ரெண்டு ஆட் பண்ணால் நாற்பது கேட்டகரி வரும். இப்போது புதுசாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ அப்போனா எவ்வளோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிவைஸ் பண்ண கேண்டிடேட் இந்த வேகன்சி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து ஓல்டு நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்து ஆக்சுவலாக வந்து சப்மிஷன் டேட்டே வந்து முடிஞ்சிச்சு. ஏன்னா இதோட கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற கரெக்ட் கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏப்ரலில் இந்த அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அதே போல் இந்த கரெக்ஷன் டேட்டுமே அதான் கரெக்ஷன் டேட்டோட சேர்த்து பதினெட்டு ஏப்ரலோட க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இப்போ வேகன்சி வேறு ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு டைம் தருவாங்கன்னு கேட்டால் எஸ், டைம் தராங்க, ஓகேங்களா? இவங்க என்ன சொல்கிறாங்களா, அதாவது அதே போல் இந்த டெக்னீஷியன் அந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிளான ஃப்ரெஷ் கேண்டிடேட், ஓகேங்களா? அங்கே பாருங்கள், fresh eligible candidates to apply against இப்போ விட்டுருக்க வேகன்சிக்கும் அப்ளை பண்ணலாம், அந்த ஒர்க் ஷாப் அண்ட் பியூஎஸ்க்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா the link for submission of online application for the fresh eligible candidate will be live shortly for a period of fifteen days. ஒரு பதினஞ்சு நாள் உங்களுக்கு நான் டைம் தருவோம் அப்ளை பண்ணுறதுக்கு. அந்த பீரியட்லேருந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணலாம். அதாவது ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க வந்து மாடிஃபிகேஷனும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அடுத்தல பாருங்கள், அஞ்சாவது பாயிண்ட்ல. இந்த ஃபோர்த்து பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க இல்லையா, அந்த ஓல்டு நோட்டிஃபிகேஷன், இந்த ஓல்டு நோட்டிஃபிகேஷனில் அப்ளை பண்ணாத மிஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். மிஸ் பண்ணவங்களும் இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணலாம். அதே போல் அப்ளை பண்ணவங்க அஞ்சாவது பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அப்ளை பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு நாள் டைம் தராங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா, அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாலாவது பாயிண்ட்டும் அஞ்சாவது பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏற்கனவே ஓல்டு நோட்டிஃபிகேஷன் விட்டு மிஸ் ஆனவங்க இதில் அப்ளை பண்ணலாம், புதுசாக அப்ளை பண்ணலாம். ஏற்கனவே ஓல்டு நோட்டிஃபிகேஷனில் அப்ளை பண்ணவங்க உங்கள் அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணிக்கலாம், modification of existing eligible candidate அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மொத்தமாக ஒரு பதினஞ்சு நாள் டைம் தருவாங்க. அந்த டைம் சொல்கிறது அதை வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க, எந்த டேட்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஆனால் பதினஞ்சு நாள் தான் டைம் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் remain conditions, terms and condition எல்லாமே சேம் தான், அதில் எந்த வித மாற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆறாவது பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது எப்போ அறிவிச்சாங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனே வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு பிறகு இப்போது அதே மாதிரி தான் இங்கே வந்து சொல்லியிருந்தாங்க பற்றியா கல்வி தகுதி. இந்த கல்வி தகுதியுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பதினெட்டு கேட்டகரி தான் சொல்லியிருந்தாங்க. பார்த்துங்க, இந்த ஓல்டு நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு கேட்டகரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த பதினெட்டு கேட்டகரி தான் வந்து இந்த கல்வி தகுதி, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே போல் இங்கே அடிஷ்னலாக அந்த இருபத்தி ரெண்டு கேட்டகரி புதுசாக சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதாவது ஒர்க் ஷாப் ப்ரொடக்ஷன் யூனிட். ஓகேங்களா? அதுக்கான அந்த இருபத்தி ரெண்டு கேட்டகரி, அதாவது பத்தொம்போதுலேருந்து நாற்பது வரைக்கும். ஓகேங்களா? நாற்பது வரைக்கும் என்னென்ன கல்வி தகுதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் டென்த்து டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருக்கணும், நேஷ்னல் லெவல், ஸ்டேட் லெவல். அதுக்கப்புறம் டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதாவது அவங்க கேட்குற ரிலவெண்ட் ஃபீல்டில். ஓகேங்களா? இதை தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த நாற்பது கேட்டகரிக்கான கல்வி தகுதி, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், அதுக்கப்புறம் டிசேபிலிட்டி கேட்டகரி, அதுபோல் பே ஸ்கேல் எல்லாமே இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே போல் நாற்பது கேட்டகரிக்கு ஜோன் வைஸுமே அந்த வேகன்சி லிஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் நம்ம சென்னை ஜோனு. சென்னை ஜோனை பொறுத்த வரைக்கும் இது வந்து பழசு. இந்த ஒன்னுலேருந்து பதினெட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒன்னுலேருந்து பதினெட்டு கேட்டகரி இது வந்து ஓல்டு நோட்டிஃபிகேஷனில் இருந்தது. ஓகேங்களா? அந்த கேட்டகரி அப்படியே மாறாமல் அப்படியே சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே கொடுத்துருக்காங்க. மொத்தம் எட்நூற்றி முப்பத்தி மூணு வேகன்சி பழசு. அதாவது சிக்னல், இந்த கிரேட் ஒன் சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு vacancy, grade three technician grade த்ரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தஞ்சு வேகன்சி. மொத்தம் எட்நூற்றி முப்பத்தி முப்பத்தி மூணு வேகன்சி அப்படியே கொடுத்துருக்காங்க. அப்புறம் ex service man, physically challenged பர்சன்ஸ்க்கு என்ன இருந்ததோ அது ரிமைன் அன்சேஞ்சு அப்படியே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபதுலேருந்து, ஓகேங்களா, இருபதுலேருந்து இந்த நாற்பது வரைக்கும். சரிங்களா? இந்த ஆர்டர் கேட்டகரி நம்பர் மாறி இருக்கும். ஆனால் அந்த கொடுத்துருக்குற அந்த கேட்டகரி நம்பர் வந்து மாறி இருக்கும். ஆனால் இது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது மொத்தம் நாற்பது கேட்டகரி இல்லையா, அந்த இருபதுலேருந்து இந்த நாற்பது வரைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது நம்ம சென்னை ஜோனுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு போஸ்ட் வைஸாகவுமே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், technician grade three carpenter, diesel electrical workshop. So ஏற்கனவே சொன்னதுலேயுமே இது ரிப்பீட் ஆகிருக்கும். இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், டீசல் மெக்கானிக்கல் அதே போல் கொடுத்துருக்காங்கல்ல, அதே போல் இங்கேயுமே சிலதெல்லாம் ரிப்பீட் ஆகிருக்கும். இருந்தாலும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஆனால் இங்கே வந்து இந்த டிவிஷன்ஸ்லாம் மாறி இருக்கும். அந்த ஐசிஎஃப், எஸ்ஆர் அதெல்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து இருபதுலேருந்து அடுத்த நாற்பதுக்கு வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த புதுசாக கொடுத்துருக்க இந்த இருபத்தி ரெண்டு கேட்டகரிக்கு மட்டும் தனியாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், R R B Chennai total workshop and P Us அப்படின்னு சொல்லிட்டு யூஆருக்கு எழுநூற்றி நாற்பத்தி மூணு வேகன்சியும் புதுசாக கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேகன்சி புதுசாக கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு நூற்றி அறுபது வேகன்சி, ஓபிசிக்கு ஐநூற்றி ஒரு வேகன்சி, எக்கனாமிக்கு நூற்றி எண்பது நூற்றி எண்பது வேகன்சி. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி இப்போ நியூவாக ஆட் பண்ணியிருக்காங்க, புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ பழைசு ஒரு எட்நூற்றி முப்பத்தி மூணு, புதுசாக சொன்னது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு. ஓகேங்களா?
ஸோ இந்த எட்நூற்றி முப்பத்தி மூணையும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணையும் ஆட் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு வேகன்சி வரும். இதுதான் வந்து இப்போ டோட்டல் வேகன்சி. அதே போல் எக்ஸ் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ் அதுலேருந்து, அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனுக்குமே டிசபிலிட்டி கிரைட்டீரியா வைஸ் வேகன்சி சொல்லியிருக்காங்க. விஐக்கு மூணு வேகன்சி, ஹெச்ஐக்கு வந்து முப்பத்தொம்பது வேகன்சி, எல்டிக்கு எழுபத்தொரு வேகன்சி, எம்டிக்கு எழுபது வேகன்சி ஏழு வேகன்சி சொல்லிட்டு அவங்களுக்குமே புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இது கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓவராலாக ரிவைஸ் பண்ண கேட்டகரி, அதாவது சென்னை ஜோனுக்கு மட்டும் யூஆருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தொம்போது வேகன்சி, எஸ்சிக்கு நானூற்றி எழுபத்தொரு வேகன்சி, எஸ்டிக்கு இரநூத்தி அறுபத்தாறு வேகன்சி, ஓபிசிக்கு எழுநூற்றி ஒரு வேகன்சி, எக்கனாமிக்கு இரநூத்தி எழுபத்தொம்போது வேகன்சி. சரிங்களா? ஓவராலாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு வேகன்சி, மொத்தம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் சப்போஸ் ஆல்ரெடி இந்த டெக்னீஷியன் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணாமல் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும், இல்லை நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தாலுமே உங்கள் அப்ளிகேஷனை மாடிஃபை பண்ணியிருக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தராங்க. நீங்கள் அப்ளை பண்ணாம விட்டீங்கன்னா இது நீங்கள் வந்து புதுசாக அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த புதுசாக விட்ட இருபத்தி ரெண்டு கேட்டகரி கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. எந்தெந்த கேட்டகரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்கள் கல்வி தகுதி என்ன, உங்களுக்கான கேட்டகரி எவ்வளோ வேக்கன்சி சொல்லியிருக்காங்க, கம்யூனிட்டி வைஸ் சொல்லியிருக்காங்க, கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? செக் பண்ணிவிட்டு தெளிவாக இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த பழைய நோட்டிஃபிகேஷன் புது நோட்டிஃபிகேஷன் ரெண்டுத்தையுமே பார்த்துட்டு பொறுமையாக செக் பண்ணி ஒரு ரஃப் ஷீட்டில் நோட் பண்ணிக்கிட்டு மெயினாக வேக்கன்சியை செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கல்வி தகுதியை வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். புதுசாக அப்ளை பண்ணுறவங்களும் அப்ளை பண்ணலாம், அதே போல் ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களும் இதில் மாடிஃபிகேஷன் பண்ணலாம். ஆனால் டேட்டு வந்து இன்னும் சொல்லலை, அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போது அவங்க அறிவித்த முக்கியமான அந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? ஸோ இதை ஒரு டைம் நீங்கள் இந்த பழைய நோட்டிஃபிகேஷன் அப்புறம் இந்த புது நோட்டிஃபிகேஷன் ரெண்டையும் டவுன்லோட் பண்ணுற லிங்க்கை நான் உங்களுக்கு வந்து தரேன். அதே போல் இந்த பழைய நோட்டிஃபிகேஷன் ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வீடியோ போட்டிருக்கேன், அதையுமே நான் அந்த லிங்க்கையும் தரேன், கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது ஒரு வாய்ப்பு தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் யாராவது ஒருத்தருக்காவது அட்லீஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே விஷ் ஆல் the best. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் தரேன். சரிங்களா? Thank you.